ட்ரம்ப் விதிச்சிருக்க 25% எந்த அளவுக்கு அரசு தாக்கும் அப்படிங்கிறத மத்திய அரசு வணிக வரித்துறை வந்து ஆய்வு மேற்கொள்ள போகிறாங்க. அடுத்ததாக லோக்சபா செஷனில் எல்லாரும் பார்த்தோம், PM மோடியிலிருந்து ஜெய்சங்கர் அவர்கள் வரைக்கும் பதிலடி கொடுத்துருக்காங்க ட்ரம்ப்பை பற்றி. அது பகல்காம் அட்டாக்ல தான் வந்து முன்னின்னு பண்ணதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க விஷயத்த எப்படி முறியடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம என்ன முக்கியமாக பார்க்க போகிறோம்னா oil of Pakistan. Okay, so இந்த விஷயத்தில் ட்ரம்ப் என்ன உள்ளடி வேலை பார்த்துருக்காரு, இதை பற்றி RR Rangarajan அவர்கள் நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்காரு. வாங்க பார்க்கலாம்.
ட்ரம்ப்பு டேரிஃபு அதை பற்றி தான். ஆனால் இது வரைக்கும் பலருக்கும் தெரியாத சில தகவல்களை எனக்கு உண்மையிலே உங்ககிட்ட ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ட்ரம்ப் சொல்லியிருக்காரு இல்லையா, நாங்கள் பாகிஸ்தானோட வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்து போட்டுட்டோம். அதுக்கு வந்து முன்னணியாக இருந்தது வந்து பாகிஸ்தானுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் முகமது அவுரங்கசீப் அவர்களும் அமெரிக்காவினுடைய காமர்ஸ் செக்ரட்டரி ஹோவர்ட் லுட்னிக் அவங்களும் கையெழுத்து போட்டு, இது வர்த்தக ஒப்பந்தம். இந்த வர்த்தக ஒப்பந்தம் வந்து மற்ற எந்த நாடுகளுமே போடலை. இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த பாகிஸ்தானோட போடப்பட்ட ஒப்பந்தம் வந்து ஒரு பெரிய அளவுல பரப்புரை செய்யப்பட்டு விளம்பரம் தேடப்பட்டது ட்ரம்ப்னால.
இந்தியா மட்டும் ட்ரம்ப் லையர்னு சொல்லலை, சவுத்து கொரியாவும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்தியாவில் காங்கிரஸ் லீடரான ராகுல் காந்தி இன்னமும் ட்ரம்ப்பையும் அமெரிக்காவும் தான் நம்பிட்டு இருக்காங்க. ஏன், எதனால் அப்படிங்கிறத முழுசாக பார்க்கலாம்.
இந்தியா மட்டும் ட்ரம்ப் பொய் சொல்லறாருன்னு சொல்லல, சவுத் கொரியா இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. ஆனாலும் நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அமெரிக்காவை தான் இன்னும் நம்புறாரு, ட்ரம்ப்பை தான் நம்புறாரு. அவர் பொய் சொல்றாருன்னு ஏன் நீங்க சொல்லலீங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு என்ன பயம்? அவர் பொய் சொல்லிட்டாருன்னு நீங்க சொன்னா அவர் உண்மையை சொல்லிடுவாரு ட்ரம்ப் அப்படின்றே திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்காரு. பல மக்கள் இப்ப கடுமையா அவரை சாடி இருக்காங்க. உண்மையாகவே இந்தியாவினுடைய பொருளாதாரம் இறந்து போன பொருளாதாரமான்றதுக்கு சில ஸ்டாட்டிஸ்டிக்கல் உண்மைகளை எடுத்து வச்சிருக்கேன். அதை ஒரு சின்ன வீடியோவா அடுத்ததுல பார்க்கலாம். இப்ப இந்த வீடியோல மெயினா வந்து ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னா, பாகிஸ்தான்ல எண்ணெய் வளங்கள் மிக அதிக அளவுல கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நாங்க அமெரிக்க கம்பெனிய தேடிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு கம்பெனி பாகிஸ்தான்ல போய் இந்த எண்ணெய் வளங்களை கண்டுபிடிச்சு அதை எடுக்கிறதுக்கான முயற்சிகளை முதலீடு செய்வாங்க. $5 பில்லியன் வரைக்கும் முதலீடு செய்யறதுக்கு இருக்காங்க. யாரு கண்டா ஒரு நாளைக்கு பாகிஸ்தான் கிட்ட இருந்து பெட்ரோல், டீசல் போன்ற ப்ராடக்டுகளை, பொருட்களை இந்தியாவே கூட இறக்குமதி செய்யலாம் அப்படின்னு ஒரு குதர்க்கமான பதிவை தன்னுடைய ட்ரூத் சோசியல்ல போட்டிருக்காரு. எல்லா மீடியாவும், சோசியல் மீடியாவா இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும், ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்திருக்காங்க பாகிஸ்தான். 1-2 தான் இந்திய பத்திரிகைகள்ல Trump is all gas, there is no oil in Pakistan வெட்ட வெளிச்சமா கொட்டையா ஹெட்லைன்ல நியூஸ் போட்டிருக்காங்க. மற்ற எல்லாரும் ஆஹா ஓஹோ அப்படியா இருக்கும் இப்படியா இருக்கும் அப்படின்னு பயங்கரமா புகழ் தள்ளி. ட்ரம்ப் என்ன பண்ணிருக்காரு, அவர் ஒருவேளை இந்த கேம் தியரி விளையாடுறாரோன்ற சந்தேகம் எனக்கு இருக்கு. ஒன்னு ஆயிலை பத்தி சில அதிர்ச்சிகரமான அதே சமயத்துல ஆச்சரியமூட்டக்கூடிய வகையில சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதை உங்க கூட ஷேர். அடுத்ததா எதை பத்தி அப்படின்னா, பாகிஸ்தான்ல தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. பூமிக்கு அடியில நிறைய தங்கம் இது புதைஞ்சு கிடக்கு. அதை வந்து அந்த மினரல்ஸ்ல இருந்து எடுத்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு. ஸோ இது இரண்டாவது வீடியோ. மூன்றாவதா நான் இதெல்லாம் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அமெரிக்கா கிரிப்டோ கரன்சியை நோக்கி ரொம்ப வெகு வேகமாக காய்களை நகர்த்திக்கிட்டு வருது. அது என்னங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதுல குறிப்பா இந்தியர்கள், இந்தியாவில கிரிப்டோ கரன்சி தடை செய்யப்பட்டுள்ளது, ஆனாலும் அதுல வாங்கறதுக்கு இது பண்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இந்தியர்கள் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கான சில தகவல்களை எனக்கு கிடைச்சு நான் எடுத்து வச்சு அதையும் நம்ம பார்க்கணும். இந்த வீடியோல ஆயிலை பத்தி, மனுஷனுக்கு ஆசையை தூண்டிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த ஆசையும் அந்த எதிர்பார்ப்புலையும் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்வாங்க அவங்க. குறைந்தபட்சம் 60-70% மக்கள் ஆசைக்கு அடிமைப்பட்டு சொல்றதை கேட்பாங்க அப்படிங்கிறது தான் உளவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. ட்ரம்ப் இப்ப அதை தான் செஞ்சிருக்காரு. என்ன செஞ்சிருக்காருன்னு பாருங்களேன். $5 பில்லியன். அதனால அந்த கணக்கு வேற, நான் இந்திய கணக்குல சொல்றேன். 45,000 கோடி ரூபாய் வரைக்கும் பொறுமானம் உள்ள முதலீட அமெரிக்க கம்பெனிகள் பாகிஸ்தானுடைய எண்ணெய் வளம் இருக்கக்கூடிய இடத்துல முதலீடு செய்து எண்ணெயை வெளியில் எடுப்பாங்க அப்படிங்கிறது ட்ரம்ப்னுடைய ஸ்டேட்மெண்ட். இங்க என்னத்தை குறிப்பா கவனிக்கணும் அப்படின்னா, இந்த ஆசையை தான் தூண்டிருக்காங்க. யாருக்கு? பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் டாப் லெவல்ல. அதே மாதிரி அரசியல், பாகிஸ்தான் அரசியல்வாதிகள் மக்களுக்கு தூண்டிருக்காங்களா? கிடையவே கிடையாது. இவங்க எல்லாருக்கும் தூண்டுதல் செஞ்சு இந்தியாவை நீ பாத்துக்கோ, நான் உனக்கு இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலீடு செய்யறேன். இப்ப இந்த ஆயில பத்தின ஒரு விஷயத்துக்கு மட்டுமே நம்ம வந்தோம் அப்படின்னாக்க பல விதமான எஸ்டிமேட்னு சொல்லக்கூடிய முன்னெடுப்புகள், அதாவது
பாகிஸ்தானில் ஆயில் ஃபியூவல்ஸ் எவ்வளோ இருக்குது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான ஃபியூவல் டிஃப்ரென்சஸ் எவ்வளோ, பல்ஜுஸ்தான் மக்கள் வந்து ஸ்மகிள் பண்ணுறாங்கன்னு நிறைய நியூஸ் பேப்பரில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதை பற்றி இன்னும் விரிவாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
உத்தேசமா கணிப்பு. அந்த கணிப்புல ஒரு சிலர் சொல்றாங்க 1 ட்ரில்லியன் கியூபிக் ஃபீட் வரைக்கும் பாகிஸ்தான்ல கேஸ் இருக்கு அப்படிங்கிறாங்க. சில பேர் சொல்றாங்க 49.7 billion barrel of oil equivalent இருக்கு அப்படிங்கிறாங்க. சில தரவுகள் என்ன சொல்றதுன்னா 332 மில்லியன் பேரல் ரிசர்வ் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏதோ ஒண்ணு இருக்கு. அதை பார்க்கும்போது பாகிஸ்தானுடைய நுகர்வு, அதாவது ஆயில் அவங்க எவ்வளவு தூரம் யூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட 2.56 billion barrel of oil equivalent அப்படிங்கிறாங்க. இந்த கணக்கெல்லாம் வச்சு பார்க்கும்போது சில பேர் என்ன கணக்கு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 10ல இருந்து 18 வருஷம் தான் அவங்க கிட்ட கிளைம் பண்ணக்கூடிய ஆயில் அவங்களுக்கு போதுமானதாக இருக்கும். 10 வருஷத்துல இருந்து 18 வருஷம், அதுக்கப்புறமா ஆயில் இருக்காது, ட்ரை ஆயிடும் அப்படிங்கிறாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நான் படிச்சேன். இது வந்து நம்மளுடைய இதுதான் NDTV world அப்படின்னு ஒரு தளத்துல இருந்து படிச்ச போது என்ன பண்ணனா, பாகிஸ்தான் கிட்ட இருக்கக்கூடிய எண்ணெய் வளம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலக அளவுல நீங்க அதனுடைய ஒப்பீடு அளவுல பார்த்து 0.026%, 1% கூட கிடையாது, 0.1% கூட கிடையாது, 0.1லயுமே கால் பங்கு தான் உலக அளவுல இருக்கிற எண்ணெய் வளத்துல பாகிஸ்தான் கிட்ட இருக்குங்கிறது தெரியும். பாகிஸ்தான் கிட்டத்தட்ட 56வது இடத்துல இருக்கு எண்ணெய் வளம். இந்தியா 23ல இருந்து 26 இடங்கள்ல இருக்கு. மூன்றாவது பாயிண்டா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எண்ணெய் வளங்கள் எல்லாமே 2016 அப்பல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் சொல்றாங்க அதெல்லாம் இல்லைங்க, கிட்டத்தட்ட 40 வருஷமா எண்ணெய் வளம் இருக்கு, எண்ணெய் வளம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. பெட்ரோலுடைய விலை 274 ரூபாய் பாகிஸ்தான் ரூபாய் 274 ரூபாய் ஆகுது. இது மேல கீழே போயிட்டு இருக்கும், ஒரு 5 ரூபா 10 ரூபா 5 ரூபா 8 ரூபா மேல கீழே போயிட்டு இருக்கும், உத்தேசமாகும். ஹை ஸ்பீடு டீசல் என்று சொல்லக்கூடியது வந்து ஒரு லிட்டருக்கு 283 ரூபாய் இருக்கு அப்படின்னு. இதே இந்தியால நீங்க பாருங்க, சராசரியா சில மாநிலங்கள்ல கூடுதலா இருக்கலாம், சில மாநிலங்கள்ல கம்மியா இருக்கலாம், குறைவாக இருக்கும். சராசரியா பெட்ரோல் வந்து 96 97 ரூபாய் ஒரு லிட்டருக்கும். அதே மாதிரி ஹை ஸ்பீடு டீசல் சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட 87.5 ரூபாயாகவும் இந்தியாவில் இருக்கு. இது பல காலமா இருக்கு. சமீபத்துல பெட்ரோல் விலைகளோ டீசல் விலைகளோ அதிகரிக்கவில்லை. மத்திய அரசும் சரி மாநில அரசுகளாலும் அதிகரிக்கல. அப்படி சில மாநிலங்கள் அதிகமா இருக்கும், சில மாநிலங்கள் குறைவா இருக்கும். ஒரு சராசரி லெவல்ல பாத்தீங்கன்னா இது மாதிரி இருக்கு. இது ஒரு இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான்ல மிகப்பெரிய அளவுல எண்ணெய் வளம் இருக்கு அப்படின்னு சொன்னா ஃபியூச்சர் கான்ட்ராக்ட்னு சொல்லக்கூடியது இறங்கும். அது இறங்க மாட்டேங்குது. அதே மாதிரி ரீட்டைல் அதுலயும் விலை குறைய மாட்டேங்குது. இவங்க எதையோ மறைக்கிறதுக்கு இல்ல எதையோ முன்னெடுப்பு செய்யறதுக்கு யாரையோ ஏமாத்த இந்த மாதிரி பொய்யுரைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல தகவல்கள் வந்திருக்கு. சரி, இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் நான் இன்னும் மேலும் சில தகவல்களை, இதுதான் அதிர்ச்சியான தகவல், மிக மிக முக்கியமான தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தகவல்களை யாரு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா அதனுடைய ஆன்லைன் நியூஸ் பேப்பர், அதுல இருந்து பல தகவல்கள் நமக்கு கிடைக்கும். Pakistan survives on smuggled oil from Iran அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 1லிருந்து 1.25 பில்லியன் டாலர் பொறுமானம் உள்ள எண்ணெய, அதாவது பெட்ரோல் டீசல் போன்றவைகளை ஈரான்ல இருந்து கடத்தி பாகிஸ்தானுக்கு கொண்டு வராங்க. அங்க பலூச்சிஸ்தான் பார்டர் ஈரானோட சேர்ந்து இருக்கு, அது நமக்கு தெரியும். பலூச்சிஸ்தானுடைய பார்டர் நீங்க பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானோட இருக்கும், ஈரானோட இருக்கும். ஈரான்ல இருந்து ஸ்மகிள் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க உள்ளுக்குள்ள பாகிஸ்தான் உள்ள. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆக மொத்தம் கடத்தல் செய்யப்படுகிறது எண்ணெய், பெட்ரோலும் டீசலும். சரி, இதை யாரு சொல்லியிருக்காங்கன்னா வழக்கம் போல பாகிஸ்தானுடைய ஆர்மி இன்டெலிஜென்ஸ் இதை வந்து கண்காணிச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய சீக்ரெட் ரிப்போர்ட் இருக்குங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமா லீக் ஆகி ஈரான் கையில கிடைச்சு. ஈரான் இதை கடுமையா சாடி இருக்காங்க. எங்களுடைய எண்ணெய் வளங்களை இந்த மாதிரி திருடி எடுத்துக்கிட்டு போறாங்க, ஸ்மகிள் பண்ணி கொண்டு போறாங்க அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கு. இது ரெண்டாவது பாயிண்டா நம்ம பாக்குறோம். இதுதான் அதிர்ச்சியான தகவல்கள்ல இரண்டாவது. மூன்றாவதா என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான் ஆர்மிக்கு தெரியும் இது யாரு வந்து கடத்தி கொண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு, ஆனா அவங்க அதை கண்டுக்காம இருக்காங்க. எதனால கண்டுக்காம இருக்காங்கன்னா, இந்த கடத்தல் வேலைகள்ல ஈடுபட்டு இருப்பவர்கள் வந்து பெரும்பாலும் பலூச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்கள். அதனால அவங்களுக்கு இது ஒரு வாழ்வாதாரம் மாதிரி இருக்கு. கடத்தல் தொழில் வாழ்வாதாரமா? நல்ல கவனிங்க, இந்த மாதிரி யாராவது இந்தியால சொல்லுவாங்களா? இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு செய்திய பலூச்சிஸ்தான் மக்கள் தெள்ள தெளிவா ட்ரம்ப்புக்கு சொல்லியிருக்காங்க. அது என்ன செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிஸ்டர் ட்ரம்ப், நீங்க சொல்ற மாதிரி எண்ணெய் வளம் பாகிஸ்தான்ல கிடையாது, பலூச்சிஸ்தான்ல இருக்கு. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியல அப்படின்னா ஜியலாஜிக்கல் சர்வே எல்லாம் எடுத்து ஜிபிஎஸ் யூஸ் பண்ணி எண்ணெய் வளம் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க, பலூச்சிஸ்தான் உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு. ஸோ இது மாதிரி பல தகவல்கள் அவருடைய மூஞ்சில ஓங்கி அரைஞ்ச மாதிரி ஒரு நிலைப்பாடை நம்ம பார்க்கிறோம், செய்திகளை பார்க்கிறோம். ஆனாலும் ட்ரம்ப் எம்பி எம்பி குதிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அவர் எதனால குதிக்கிறாரு, என்ன செய்யறாரு அப்படிங்கிறது தெரியாது. கடைசியா லேட்டஸ்டா ஒரு தகவல் படிச்சேன். 1ஆம் தேதி ஆகஸ்ட்ல இருந்து அமலுக்கு வரவிருந்த இந்தியாவினுடைய வரி விதிப்பு 7ஆம் தேதி வரைக்கும் தள்ளி வைக்கப்பட்டது. அவர் எதிர்பார்த்துட்டு இருக்காரு, இந்தியா ஓகே இதோ வந்துட்டோம் நாங்க, ஏதாவது ஒரு காலகட்டத்துல வந்து கண்டிப்பா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுமான வர்த்தக ஒப்பந்தம் கண்டிப்பா கையெழுத்து ஆகும். 129 பில்லியன் டாலருங்க மொத்த ரெண்டு நாட்டுக்குமான பரஸ்பரமான ஒப்பந்தம். அதுல வந்து இந்தியாவுக்கு சாதகமா இருக்கிறது வந்து அதாவது சர்ப்ளஸ், ட்ரேடு சர்ப்ளஸ் சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட 42ல இருந்து 46 பில்லியன் டாலர் இருக்கு. அவ்வளவு ஈஸியா இந்தியா விட்டுட மாட்டாங்க. அதே மாதிரி ட்ரம்ப்பும் விட மாட்டாரு. ஆனா ட்ரம்ப்பினுடைய சில வேண்டாத வார்த்தைகள் செயல்பாடுகள்னால முடங்கி இருக்கு. எப்படியாவது அது வரும், வராம இருந்துடவே இருந்துடாது, அது மட்டும் நிச்சயம். வர்த்தகம் அப்படிங்கிறது வந்து நிக்கவே நிக்காது. அதை கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கணும். இது கண்டிப்பா வரும். அதுல யாரு எப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தேவையானது, முக்கியமானதா நம்ம பார்க்கணும். ஸோ இந்த வீடியோல குறிப்பா பாகிஸ்தான்ல பொய்யுரையாக பரப்பப்பட்ட எண்ணெய் வளம் பற்றிய செய்திகள் பலதையும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.